ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 53வது அத்தியாயம். எனக்கு 5 வயது வரும் வரை என்னை எனது பாட்டியும் தாத்தாவும் வளர்த்தார்கள். எனக்கு 5 வயதாகும்போது தாத்தா இறந்து விட்டார். நான் விடாமல் அழுது கொண்டே இருந்தேனாம். பல விதத்திலும் தொல்லை கொடுத்தேனாம். கடைசியில் தூக்க மாத்திரை தந்து அன்றிரவு என்னை தூங்க வைத்தார்களாம். அப்பாவும் அம்மாவும் நியூயார்க்கிலிருந்து திரும்பி வந்து விட்டார்கள். அம்மா உள்ளூர் பள்ளியில் ஆசிரியையானாள். அப்பா லப்பர் கம்பெனி ஆரம்பித்தார். தாத்தாவின் மரணமும் பாட்டியின் துயரமும் என்னை பாட்டிக்கு நெருங்கியவனாக செய்தன. பாட்டி எங்கே சென்றாலும் என்னை தவறாமல் அழைத்து போவாள். பாட்டியின் மூலமாகவே எங்களுக்கு எங்கள் உறவினரோடு எல்லாம் அறிமுகம் கிடைத்தது. Dyersburg, Tennessee, Inkster, Michigan, Saint Louis, Kansas City விசித்திரமான பெயர்கள். அங்கிருந்து வரும் உறவினர்களின் பெயர்கள் விசித்திரமாகவே இருந்தன. Aunt Plus, Aunt Aunt Winnie, cousin Georgia. மாலை வேளையில் எல்லோரும் நாற்காலிகளில் அமர்ந்து எங்கள் வம்ச வரலாற்றை பெருமையுடன் சொல்லிக் கொள்வார்கள். அந்த காலத்தில் அது எனக்கு மிக கொஞ்சமாகவே புரிந்தது. ஆனால் அன்றைய எனது ஆர்வம் பின்னாளில் எங்கள் வம்சத்தின் சரித்திரத்தை பூரணமாக தெரிந்து கொள்ள ஊக்கமளித்தது. என் பெயர் பெர்தா 1931ஆம் வருடம் தனது 36ஆம் வயதில் காலமாகிவிட்டாள். 2 ஆண்டுகள் கழித்து என் தந்தை மறுமணம் புரிந்து கொண்டார். இரண்டாவது உலகப் போர் துவங்கும் போது எனக்கு 17 வயது. கல்லூரியில் 2ஆம் வருட படிப்பை முடித்தேன். அப்போதே அமெரிக்க கடற்கரை பாதுகாப்பு படையிலே சேர்ந்தேன். பசிபிக் கடலில் பயணம் செய்யும் ஒரு சரக்கு கப்பலில் வேலை செய்து கொண்டே என்னை இந்த நூலை எழுத தூண்டிய ஒரு நீண்ட நெடும் பயணத்தில் திடீரென அடியெடுத்து வைத்தேன். அந்த கப்பலில் சிறிய நூல் நிலையம் இருந்தது. அதிலிருந்த புத்தகங்களை எல்லாம் ஆவலுடன் படித்தேன். சிறு வயதிலிருந்தே எனக்கு துணிகரமான வீர தீர கதைகள் படிப்பதென்றால் மிகவும் விருப்பம். அந்த நூல் நிலையத்தில் இருந்த புத்தகங்களை எல்லாம் மும்முறை படித்து முடித்த பிறகு இப்படிப்பட்ட கதைகளை நாமே ஏன் எழுதக்கூடாது என்கிற எண்ணம் பிறந்தது. இவ்வாறு தான் என் எழுத்து வேலை துவங்கியது. 1959 நான் வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு என் முழு நேரத்தையும் எழுதுவதிலேயே கழித்தேன்.
அதே காலத்தில் ஒரு பத்திரிகைக்காரர்கள் என்னை லண்டன் நகருக்கு அனுப்பி வைத்தார்கள். ஒரு நாள் பிரிட்டிஷ் மியூசியத்தை சுற்றி பார்த்து கொண்டிருந்த போது நான் எப்போதோ தெளிவற்று கேள்விப்பட்டிருந்த சிலையை தற்செயலாக பார்த்தேன். அதை பற்றிய ஒரு புத்தகம் மியூசியம் நூல் நிலையத்திலேயே கிடைக்க அதை படித்து பார்த்தேன். அந்த சிலை எகிப்தில் நைல் நதிக்கரையிலே கிடைத்ததாம். அதன் மேல் 3 ரக எழுத்துக்கள் தனித்தனியாக செதுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஒரு ரக எழுத்துக்களை யாராலும் படித்து புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அதை படிக்க இந்த உலகத்தில் யாருமே பிறந்திருக்கவில்லை என்று அறிஞர்கள் எல்லோரும் முடிவு செய்துவிட்டிருந்தார்கள். ஆனால் ஜோசாம் பொலியன் என்னும் ஒரு பிரெஞ்சு அறிஞர் அதை படித்து விட்டார். அந்த 3 வித எழுத்துக்களிலும் ஒரே வாசகம் உள்ளது. மானிட இனத்தின் ஆதிகால வரலாறு அந்த எழுத்துக்களில் கூறப்பட்டுள்ளது. அந்த அற்புதம் என்னை வியப்பில் ஆழ்த்தியது. இங்கிலாந்திலிருந்து அமெரிக்காவுக்கு விமானத்தில் திரும்புகையில் எனக்கு ஒரு யோசனை திடீரென்று தோன்றியது. கல்லில் செதுக்கிய 3 ரக எழுத்துக்களை ஆதாரமாக கொண்டு அந்த பிரெஞ்சு அறிஞர் மறைந்த மானிட இன வரலாற்றை வெளிக்கொணர முடிந்தது. பாண்டியும் ஆண்ட் லீச் போன்றவர்களாலும் வாயால் சொல்லிக்கொண்ட சரித்திரத்தில் என் ஆப்பிரிக்க முன்னோடிக்குரிய விசித்திரமான சொற்களில் எனக்கு தெரிந்த பொருள் அடங்கியிருக்கிறது. அந்த விசித்திரமான சொற்களை குறித்து சிந்திக்க முனைந்தேன். அவர் தன் பெயரை கிண்டே என்றார். வாத்தியத்தை கோ என்றார். வர்ஜீனியா நதியை காம்பே போலாங் என்று அழைத்தார். அவையெல்லாம் முனைமழுங்கி செவிப்பறையை தாக்கும் ஒலிகள். ஆனால் எல்லாவற்றிலும் கா என்னும் எழுத்து ஆதிக்கம் வகிக்கிறது. காலவெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு பல ஒலிகள் இன்று உருமாறி போயிருக்கலாம். ஆனால் எங்கள் வம்சத்தின் மூல புருஷர் பேசிய ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஆப்பிரிக்க மொழியின் சாயல் நிச்சயமாக அந்த ஒலிகளில் இருக்கிறது. அந்த ஆப்பிரிக்க மொழி எது? அதை கண்டுகொள்ள இவ்வுலகத்தில் எனக்கு ஏதாவது வழி உள்ளதா? நான் இது பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்த போது எங்கள் விமானம் நியூயார்க்கில் இறங்கி வட்டமடித்துக் கொண்டிருந்தது. 7 தலைமுறைகள் நாவல் தொடரும்.